நூறு இளம் பெண்களோட எலும்பு கூட எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அது குறித்து பேசல. அப்போ நம்ம இதை தொடர்ச்சியாக பேசணுங்கிற அடிப்படையில் அங்கே உள்ள செய்தியாளர்கள், அங்கே உள்ள ஆக்டிவிஸ்ட்டு, அங்கே உள்ள மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இவர்களையெல்லாம் தேடி பிடிச்சு பிடிச்சி அதுலேயும் கொஞ்சம் தமிழ் தெரிஞ்ச ஆட்கள், ஏன்னா இது கொஞ்சம் தமிழ் தெரிந்த ஆட்கள் விலாவரியாக பேசுவதுங்கிறது ரொம்ப தேவை. karnataka த்தில் அந்த பகுதியில் உள்ள தமிழ் தெரிந்தவர்கள் அவர்கள் மூலமாக நட்பு வச்சு சில பேர் நம்ம வச்ச தகவலில் எக்ஸ்ட்ரா சில தகவல்கள் நமக்கு இப்போ வந்திருக்கு. அந்த இப்போ அது எஸ்ஐடிலாம் போட்டிருக்கிறாங்க. எஸ்ஐடி போடுவதற்கே சிஎம்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட போய் நரசிம்மமூர்த்திங்கிற மனித உரிமை செயற்பாட்டாளர் பேசியிருக்காரு. நான் கடந்த முறை சொன்னேன் இல்லையா, பாஜக, congress, மதச்சார்பற்ற ஜனதாதளம் இதெல்லாம் யார் இருந்தாலும் இதை ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா எல்லாருமே இந்த மடத்தோட தொடர்புடையவங்களா இருக்கிறாங்கன்னு சொன்னேன். ஆனால் siddharamaiah வந்து நடவடிக்கை எடுத்திருக்காருங்கிற தகவல் வருது. நம்ம விமர்சனம் வைக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம், அதை அவங்க செய்யும் போது பாராட்டணும். அந்த விதத்தில் siddharamaiah அவர்கள், அவர் அடிப்படையில் கடவுள் மறுப்பாளர், பகுத்தறிவாதி இருந்தாலும் அந்த லாபிக்கு மீறி அவரால் செய்ய முடியாதுங்கிறதா நிலையா இருக்கு.